மக்களவைத் தேர்தலில் போட்டியிடும் தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர்களும் அவர்களை ஆதரித்து பாமகவினரும் தீவிர பரப்புரை மேற்கொண்டு வருகின்றனர். தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் ராமநாதபுரம் தொகுதியில் பலாப்பழம் சின்னத்தில் போட்டியிடும் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் பெரியபட்டினத்தில் உள்ள ஜும்மா பள்ளிவாசலுக்கு சென்று நிர்வாகிகளை சந்தித்து ஆதரவு கோரினார். இதனையடுத்து கீழக்கரை பகுதிக்கு வாக்கு சேகரிக்க வந்த அவருக்கு மேளதாளங்கள் முழங்க பாமகவினர் உற்சாக வரவேற்பு அளித்தனர். ஈரோடு தொகுதியில் போட்டியிடும் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் விஜயகுமார் தோழமை கட்சியினருடன் வீதி வீதியாக சென்று மிதிவண்டி சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார். தஞ்சாவூர் தொகுதியில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர் கருப்பு முருகானந்தம் மாவட்ட செயலாளர் சரவணன் உள்ளிட்ட பாமக நிர்வாகிகளுடன் திறந்த ஊர்தியில் சென்று பரப்புரை மேற்கொண்டார். இதேபோல் பொள்ளாச்சி தொகுதி பாஜக வேட்பாளர் வசந்தராஜன் மடத்துக்குளம் பகுதியில் பாமக மாவட்ட செயலாளர் பழனிசாமி உள்ளிட்டோருடன் சென்று தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார்.